அன்புள்ள நண்பர்களே, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நம்ம சந்திச்சு ரொம்ப நாளாச்சு. நெக்ஸ்ட் இந்த சப்ஸ்கிரைபர் இருக்காங்களே, அது மட்டும் இல்லை புதுசாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே எனது பணிவான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடிக்கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமின்னு சொல்லி சிவன் கோவிலில் சிவாச்சாரியராக இருக்கேன். நான் கடந்த இருபது வருஷமாக ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துட்டுருக்கேன். அந்த முறையில் நான் நிறையா இந்த மாதிரி சேனலுக்கு நம்ம ஜோதிட சம்பந்தமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்துட்டு இருந்தேன். அதுபடி இந்த NextGen சேனலில் இந்த மாதம் ஆனி மாதத்துக்கு எப்படி இருக்குது, பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஐடியா. அதுக்கு தான் இந்த இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான மாதம். இந்த ஆனி மாதத்துல தான் சிவபெருமானுடைய ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லி ஆணி திருங்க ஆனி மாதம் உத்தர நட்சத்திரம் அதில் வரக்கூடிய திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்கு நடராஜருக்கு அபிஷேகம். இது வந்து நடுவில் வரக்கூடிய இப்போ இந்த ஆனி மாதம்னு பார்த்தா ஆறாம் மாதமும் ஆறாம் மாதத்துல பாதி, ஏழாம் மாதத்துல பாதி, அதாவது இங்கிலீஷ் மாதத்தில் ஜூனில் பாதி, ஜூலையில் பாதி. இது வந்து ரொம்ப இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு இங்கிலீஷ் வருஷம் எடுத்துக்கிட்டா கூட இது வந்து நடுவில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஒரு மாதம். இந்த மாதத்துல மாற்றங்கள் எல்லாம் இருக்கும். பொதுவாக இந்த மாதத்தில் வீடு மாறி இருக்கும். ஏன்னா வந்து குழந்தைங்களோட படிப்பு அது சம்பந்தமான விஷயங்களுக்காக வீடு வீடு மாறி இருக்கிறது, இடம் மாறி இருக்கிறது. பிள்ளைகள் வந்து அவங்களுடைய படிப்பில் அடுத்த லெவலுக்கு போகிறது. ஏன்னா சீட் கிடச்சிருக்கும், ப்ளஸ் டூ முடிச்சிருப்பாங்க, இல்லை டென்த்து முடித்து ப்ளஸ் டூ போவாங்க, இல்லாட்டினா ஸ்கூலில் சேர்ப்பாங்க, இல்லாட்டினா ப்ளஸ் டூலேருந்து காலேஜ் போவாங்க. ஸோ அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்காக இடமாற்றங்கள், அது அது மூலம் பெற்றோர்கள் வைக்கும் மாற்றங்கள், அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேலைகளில் மாற்றங்கள் எல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தில் முக்கியமாக வருஷ கிரகம்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இதெல்லாம் வந்து பெயர்ச்சி ஆகி அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த மாதத்தில் எல்லாருக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறது தான் இந்த பதிவுடைய நோக்கம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் பல பேருக்கும் பல மாற்றங்கள் நடந்திருக்கும். பல பேருக்கு வந்து ஒரு சில விஷயங்களில் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கும். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் விளக்கமாக வாங்க வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய். அன்புள்ளம் கொண்ட மேஷராசி என்பர்களே, மேஷராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் முதல் வீடாக இருக்கு. இந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து அஸ்வதி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் இதெல்லாம் இருக்கு.
அப்போ வந்து எல்லாருக்குமே இந்த மேஷ ராசியை சேர்ந்த எல்லாருக்குமே ஒரே மாதிரி பலன் இருக்குமான்னா அப்படி இருக்காது. ஏன்னா இந்த ராசியோட அதிபதி செவ்வாய். அப்போ செவ்வாய்க்கும் அஸ்வதி நட்சத்திரம்னா அவங்க கேது, செவ்வாய்க்கும் கேதுவுக்கும் உள்ள தொடர்பு. அது மாதிரி இந்த செவ்வாய்க்கும் பரணி நட்சத்திரம்னா சுக்கிரன், செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் உள்ள தொடர்பு. அதே மாதிரி அதுக்கடுத்து கா கிருத்திகை, கிருத்திகை வந்து செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் உள்ள தொடர்பு. இதை வச்சுதான் வந்து இந்த ஒவ்வொருத்தருடைய லைஃப்ல உள்ள ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து. பட் இது வந்து ஜென்ரலான ப்ரெடிக்ஷன்ஸ் தான். முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து அந்த கிரகங்கள் எந்த வீட்டில் இருக்குது, அது அதனுடைய பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தா முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். பட் இப்படி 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 சொன்னால் கூட பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாதம் எனக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்க மாதிரி தெரியல. ஆனால் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதமே சிறப்பாக இருக்கிறாரு. ஆக்சுவலாக சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் நல்ல இணைவான விஷயம் தான். இந்த மேஷராசி அப்படிங்கிறது வந்து ஒரு நெருப்பு ராசி. இந்த ராசி வந்து சர ராசி. அதனால பொதுவாக ஒரு விஷயங்களை ஆரம்பிக்கிறதுன்னு டக்குன்னு ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதோ ஒரு தொழில் வேலைக்கு அங்கே போகணும்னு டக்குன்னு போயிடுவாங்க. அவசரப்படுறதும் அதே மாதிரி முழு தைரியத்தோட போராடுறதும் இவங்களுடைய முக்கியமான குணங்களாக இருக்கு. இவங்களுக்கு வந்து பொதுவாக நல்ல முடி, இந்த கோர முடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முடி நல்லா அழகாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் சீக்கிரத்துலேயே முடி உதிர்ந்துறதை பார்க்க முடியும். இந்த ராசிக்காரர் எதையும் வெளிப்படையாக பேசுவாங்க, ஒளிச்சு மறைச்சு பேசுறதுக்காக எதுவுமே நினச்சிக்க மாட்டாங்க. எதையும் வெளிப்படையாக பேசுவாங்க. அதுவே உங்களுக்கு சமயங்களில் நல்ல பலமாகவும் இருக்கும், அதுவே பலவீனமாகவும் இருக்கும். அதனால இவங்க இழந்த அந்த அவசரன்றது இல்லாமல் கொஞ்சம் நிதானத்தை அவங்க வச்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஆடி மாசத்துல இப்படிப்பட்ட அந்த மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். இந்த ஆணி மாசத்துல வந்து ஆணி ஒன்றாம் தேதி வந்து சூரியன் பதினஞ்சாம் தேதி, இங்கிலீஷ்க்கு வந்து பதினஞ்சாம் தேதி, ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி சூரியன் வந்து மிதுன ராசிக்கு வந்துடுறார். அதே மாதிரி இந்த மாசத்துல இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ரெண்டு ஆறு இங்கிலீஷ்க்கு, அதாவது ஆணி மாதம் எட்டாம் தேதி கடகராசிக்கு புதன் போயிடுறார். அதே மாதிரி ஆணி மாதம் பதினஞ்சாம் தேதி அதாவது ரிஷப ராசிக்கு சுக்கிரன் வந்துடுறார். மாதிரி ஆணி இருபத்தி ஒன்பதுல சனி பகவான் வக்ரம் வக்ர ஆரம்பம், சனி பகவான் வந்து வக்ரம் ஆரம்பம். இதுதான் இந்த மாசத்துல இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலை. இதை வந்து எப்படி பாதிக்கிறது, ஏற்கனவே பயிற்சி ஆனதுனால எங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு தான் பார்க்க போறோம். பொதுவாக இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருந்த குருபகவான் மூணாம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால பல விஷயங்களை வந்து முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் பலன் கிடைக்கிறது கொஞ்சம் டிலே ஆகும். இவங்களுக்கு ஏழரை சனி வேற இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இவங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் குருவோட வீட்டில் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து இந்த வருஷத்துல பின்னால வந்து நல்ல பலன்கள் கிடைக்கலாம். ஆனால் பொருளாதார ரீதியாக இப்போ ஒரு சில பிரச்சனைகளை அவங்க சந்திக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் இந்த ஆணி மாசத்துல வந்து நல்ல குழப்பமான ஒரு காலகட்டமாக இருக்கும். பொதுவாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையுமே வந்து எந்த விதமான அக்ரிமெண்ட் எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு சைன் பண்ணுறது நல்லது. படிக்காமல் எந்த ஒப்பந்தத்திலையும் நீங்கள் கையெழுத்து போட வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து பசிவரன்ஸ் விடாமுயற்சி இருக்கு இல்லையா, அது நமக்கு வெற்றியை தேடித்தரும். இந்த மேஷராசி அன்பர்கள்ட்ட ஒரு ஒரு சிக்கான கம்பெனியை கொடுத்தா கூட, இனிமேல் இது உருப்படாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனியை கொடுத்தா கூட அதை தூக்கி நிப்பாட்டக்கூடிய வல்லமை உள்ளவங்க. அவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பராக்கிரமம் உண்டு. அதனால வந்து இவங்க எதையுமே அந்த விடாமுயற்சியோட பண்ணும்பொழுது கண்டிப்பாக அதுக்கான வெற்றி கிடைக்கும். இப்போ நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் ஏழரை சனி நடக்கிறதுனால ஒரு சில காரியங்கள் டிலே ஆகிட்டே இருக்கும். அதனால வந்து நீங்கள் ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடல்நிலை முன்னிருந்த காட்டிலும் கொஞ்சம் இப்போ வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், உடல்நிலை இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதுவும் போன மாசத்துல உங்க ராசிதிபதி செவ்வாய் நீசமாக இருந்தார். இப்போ சிம்மத்தில் இருக்கிறதுனால அதை வந்து நட்பு வீடு அப்படிங்கிறதுனால அந்த செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறார் அப்படின்றதுனால செவ்வாய் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அந்த ராசியில ஒன்பதாம் இடத்துல இடமா பாக்கியஸ்தானமா உங்களுடைய ராசி இருக்கு. உங்க ராசியில இருந்து ஐந்தாவது வீட்டுல செவ்வாய் இருக்கார் அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து மிக நல்ல பலன்கள் நடைபெற போகுது. அதுவும் வந்து உங்களுடைய சகோதரர்களால உங்களுடைய உங்களுக்கு நல்ல பாசிட்டிவான விஷயங்கள், சகோதரர்கள் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைஞ்சு அவங்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் பில்டிங்கு, நிலம், இடம், பூர்வீக சொத்து இது சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு நல்ல பொசிஷன்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு வந்து பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். மாணவர்களுக்கு வந்து இந்த காலம் ஒரு சில குழப்பமான விஷயங்கள் இருந்தால் கூட நீங்கள் வந்து பொறுமையாக நிதானமாக இருங்க. அடுத்த மாதம்லாம் அது சரியாக போயிடும். அடுத்த மாதத்துல வந்து சூரியன் வரும்பொழுது கண்டிப்பாக வந்து எல்லா வேலையும் நல்லா இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் நீங்கள் கையெழுத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை பார்க்குறவங்களுக்கு வெளிநாடு வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் டிலே ஆனாலும் பொறுமையாக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்து நிச்சயமாக வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருமணம் அது சம்பந்தமான விஷயங்களை முயற்சிகள் இருக்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதம் திருமணத்துக்கான பேச்சுவார்த்தைகளில் சுமூகமான முன்னேற்றங்கள் ஏற்படும். ஸோ அதனால் பொதுவாக பார்த்தோம்னா ஆணி மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு பர்சன்ட் மேஷ ராசிக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணம் என்னன்றதை கமெண்ட்ல தெரிவிங்க. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.